ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மூலக்கரைப்பட்டி. அதாவது tirunelveli யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாவது கிலோமீட்டர் திருச்செங்கோடு ரோட்டில் இருக்குது மூலக்கரைப்பட்டி. நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து வந்துச்சுன்னா ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன். மூலக்கரைப்பட்டி ஜங்ஷனில் வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த வீடுகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட பின்பகுதி. இந்த இடத்துக்கு போனோம்னா இந்த மூலக்கரைப்பட்டியில் பாருங்கள், நம்ம மூலக்கரைப்பட்டி திருநெல்வேலியிலேருந்து வரும்போது ஜங்ஷன் வரைக்கும் வரக்கூடிய எந்த பாதையிலையும் எந்த தெருவிலையும் நீங்கள் உள்ளே போனால் இந்த இடத்துக்கு போயிடலாம். தெருவுகளுக்கு உள்ளோடி போய் பின்பகுதியில் போகணும். இல்லை தெருவில் தெருவில் உள்ளுக்க போகாண்டா அப்படின்னா மூலக்கரைப்பட்டி ஸ்டார்டிங்லேயே இடது பக்கம் ஒரு ரோடு வருது, தனி ரோடு, பஸ் ரோடு, பஸ் எல்லாம் போகும். அந்த ரோட்டில் நீங்கள் நேரே வந்தீங்கன்னா இடது பக்கம் போயாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தெரு தான் இருக்கும். அதுக்கு பின்னால் இந்த இடம் வீட்டு மனைகள் போடக்கூடிய இடங்கள் தான். அதாவது விவசாய நிலமாக இருந்த இடங்கள் தான் வீட்டு மனைகளாக ஆகிட்டே இருக்குது. ஸோ சுற்றிலுமாக நம்ம இடத்துக்கு முன்னாலேயும் வீட்டு மனை, அதில் அதுலேயும் வீடு வந்துருக்குது. நம்ம அந்த வீ அந்த தெரு முடியவும் கொஞ்சம் இடம் வயல் போ வயல் இருக்குது, கொஞ்சமாக வயல் இருக்குது, அதுவும் இனி வீடுகள் வந்துடும். அந்த இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு இருபத்தாறு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை இருபத்தாறாயிரம் ரூபா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வீடுகள் வீட்டு பிளாட்டு போக வேண்டிய இடம் இது. பிளாட் போட, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து இப்போ வாங்கி போடுறதா இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரே கையெழுத்து தான். ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு கிணறு இருக்குது, பெரிய கிணறு பாருங்க, மிகப்பெரிய கிணறு, நல்ல ஒரு கிணறு இருக்குது. இது நம்ம இன்னும் இன்னும் இதுக்கு பாதை பார்த்தீங்கன்னா மூலக்கரைப்பட்டி வர்றதுக்கு முன்னால் பொன்னாக்குடியிலிருந்து வரக்கூடிய அந்த கால்வாய் கிராஸ் ஆகும். அந்த கால்வாய் கரையோரமாக வந்தால் நம்ம இடத்துல இருந்து ஒரு ஒரு நூற்றம்பது மீட்டரில் அந்த பக்கம் இந்த கால்வாய் வருது. அந்த வழியாகவும் வரலாம். நேராக நீங்கள் பாருங்கள், இது வந்து Rich matriculation higher secondary school ஆகும். அதுக்கு அடுத்த கட்டடம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன். இது எல்லாமே மூல மூலக்கரைப்பட்டிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ஸ்கூலுக்கு பின்னால். இது பாருங்க, இந்த இடம் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண பாருங்க, இது வந்து மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன். ஸோ எல்லாமே அந்த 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 நம்ம முன்பகுதியில் வீடுகள் இருக்குது, ஆஃபீஸ்கள் எல்லாமே இருக்குது. அதனுடைய பின்பகுதியில் தான் நம்ம வந்து நிற்கிறோம். நல்ல கிணறு, இபி சர்வீஸ் இருக்குது. இதான் அந்த கால்வாய். இந்த கால்வாய் வழியாகவும் நம்ம வந்து வரலாம். ஜங்ஷன்ல இருந்தும் நம்ம உள்ளுக்க வரலாம். அதாவது மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன் மூணு மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடம். அங் அந்த அங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பல ரோடுகள் இருக்குங்க. ஒரு ரோடு ரெண்டு ரோடுல நிறைய ரோடுகள், எந்த வழியாக வரலாம். இது தெரு நேரே இருக்கு பாருங்க, அது வந்து வீடு லாஸ்ட் எண்டு. அங்கேருந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். வரக்கூடிய வழியிலும் ரெண்டு பக்கமும் பிளாட்டு போட்டிருக்காங்க. பிளாட்டு போட்டு பிளாட்டுகள் விற்று விற்காமலும் இந்த ஓட முள் வந்து ஏறி நிறைய இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடம் பாருங்கள். இதுதான் அந்த ஸ்கூலு. இடதுபுறமாக இருக்குது அந்த ஸ்கூல் அடையாளம். அடுத்தது இருக்குது ஸ்டேஷன். மண் வந்து அஞ்சு ஏக்கர் வந்து, அதாவது செம்மண்ணும் இருக்குது, தொழிமண்ணும் இருக்குது, ரெண்டும் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம், விலை வந்து பேசிக்கலாம். Okay, thank you.